இது மகி பாப்பாவா இல்லை நவீன் பாப்பாவா? ஆ, நவீன் மாதிரியே இருக்குது, நவீன் மாதிரியே இருக்குது. மகி பாப்பா நவீன் பாப்பாவா? டேய், எங்கடா உங்கள் மம்மி டேடிலாம்? கண்ணே, உங்கள் மம்மி எங்கே, டேடி எங்கே? ஏ சாமி, எங்கடா இருக்காங்க? ஆ, உங்களை ரோட்டில் விட்டுட்டு உங்கள் அம்மா எங்கடா போனாங்க கண்ணே? என்னது என்னது, மம்மி ரோட்டில் விட்டுட்டு எங்கடா சாமி போனாங்க கண்ணே? ஆ சுகிமா, ரெண்டு பேரும் ஒன்றா பிறந்தவங்களா என்னன்னே தெரியல. ஒன்றா தான் பிறந்தவங்களா இருக்கும். உங்க கொண்டாங்க இங்கே. ஓடா குட்டி இங்கே கூட குட்டி குட்டி ஹேர் பேண்டு. டேய் கொடுத்துருங்கடா ப்ளீஸ் டா, கொடுத்துருங்கடா, கொடுத்துட்டா கொடுத்துட்டா. மகி, சுகி சுகி, மகி மகி மகி, நீ கொடுத்துருடா. மகி மகி குடுறா, ஒன்று தான்டா இருக்கு. ஏ குடுறா குடுறா மகி குடுறா. ஏய் கொடுங்கடா கொடுங்கடா கொடுங்கடா. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க குறும்புக்காரங்களே? போங்க அந்தாண்ட. என்னது மகி, இங்கே பாரு. பிள்ளை பேசுகிறதே இல்லை மகி. பெரிய பிள்ளையானது பேசுறதில்ல.